வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாங்கள் போன ஒடிசா ட்ரிப்போட second day. First day night நம்ம தங்கியிருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமராவதி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து பார்த்தா நம்ம ஆந்திராவுக்கு வந்திருக்கோமா இல்லை ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்திருக்கோமா அப்படின்னு நினைக்கிற அளவு கிளைமேட்டு என்ன அப்படி நெகிழ செஞ்சிச்சு. பின்னாடி இருக்கிறது என்ன தெரியுமா? கிருஷ்ணா நதி. நதியே தெரியாத அளவு பனிமூட்டம், அவ்வளோ அழகாக இருந்தது. எந்த ஒரு ட்ரிப்லையும் ட்ரிப்பில் யார் முக்கியமோ அவங்க சீக்கிரமாக எந்திரிச்சு ரெடி ஆகணும். அப்போ தான் மற்றவங்களையும் நம்ம ரெடி பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நான் தான் ரெடி ஆகிட்டு கீழே வந்து பார்த்தா, ஏம்மா கிருஷ்ணா நதி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் அந்த அம்பிகை. நம்ம நாட்டில் எல்லாரையும் நம்ம கடவுளாக பார்ப்போம். அந்த ஓடுகின்ற நதிகளுக்கான எப்படி ஒரு வழிபாட்டை ஏற்படுத்தியிருக்காங்கல்ல. இந்த ஆற்றுல நம்ம குளிக்க முடியாது, அதனால் அவங்களே பைப்பை வச்சு பைப்பு மூலமாக தண்ணியெல்லாம் விட்டுருக்காங்க. பரவாயில்ல, நம்ம ரூம்லேயே குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக எல்லாத்தையும் பார்த்தேன். மழை நேரத்தில் வந்திருந்தா இன்னும் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே நிறைய செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். செல்ஃபி நமக்கு ரொம்ப முக்கியம். முந்தியெல்லாம் நான் போன நிறையா திருத்தலத்தில் செல்ஃபியெல்லாம் எடுக்காததுனால பல திருத்தலங்களுடைய முகவரியவே தொலைச்சிட்டேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு போனால் கோயிலுடைய முகப்பை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட திருரூபம் அதுதான் கருவறைக்குள்ளேயே இருக்கும். வானம் எவ்வளோ பெருசு இல்லை. மொதல் நாள் நைட்டு இப்படி தாங்க மிரண்டு போயிட்டேன். வித்தியாசமாக இருக்கே இந்த திருத்தலம், நம்ம தமிழகத்தில் இல்லாத மாதிரி தனிச்சிறப்பாக இருக்கே அப்படின்னு எனக்கு சுவாரஸ்யமாக இருந்ததுனால தான் மொதல் நாள் நைட்டு இங்கே தங்கி மறுநாளும் இந்த கோயிலை பகலில் பார்க்கணுன்னு முடிவு பண்ணோம். எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா பகலில் பார்க்கும்போது. பொறுமையாக எல்லாத்தையும் வலம் வந்து இந்த கோயிலோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி நம்ம கூகுளோட உதவியில் தல வரலாறை இப்படி தான் படித்தேன். இப்போ உங்களோட ஷேர் பண்ணலாமா? அதாவதுங்க, நம்ம சண்முகர் இருக்கார்ல, அதாங்க நம்ம முருக கடவுள். அவர் என்ன பண்ணார்? சூரபத்மனெல்லாம் அழிச்சார்ல. அப்போ இந்த தாரகாசுரன் தாரகாசுரன்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவனை அழிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கார். ஆனால் அவரால் அழிக்க முடியலை. ஏன் தெரியுமா? அவன் பயங்கரமான சிவபக்தன். அவனோட கழுத்தில் ஒரு ஆத்மலிங்கத்தை ரெடி பண்ணி டாலர் மாதிரி செஞ்சு போட்டிருந்துருக்கான். அதோடைய எனர்ஜி பேட்டர்னால் அவரால் அவனை அழிக்கவே முடியலை. இதை பார்த்த நம்ம பெருமாள் இருக்கார்ல, அவர் தாங்க நம்ம திருமால். அவர் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? இங்கே பாருப்பா, இந்த அம்பை எடுத்து அவன் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்து மேலே எறின்னு இருக்கார்.
அதே மாதிரி மாமன் சொன்னதை சொல் பேச்சை தட்டாத மருமகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தாரகாசுரன் அனுதினமும் பூஜை பண்ணி கழுத்திலேயே மாட்டியிருக்கக்கூடிய சிவலிங்கத்து மேலே அம்பை எய்தினார். அம்பை எய்தின உடனே சிவலிங்க திருமேனி ஐந்து பாகங்களாக உடைந்து வெவ்வேறு இடத்துல போய் விழுந்திருக்கு. விழுந்த அந்த சிவலிங்கத்தை அங்கே இன்னொரு ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபிச்சு அப்படியே எல்லாரும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பூஜை பண்ண ஐந்து திருத்தலம் தான் இப்போ நம்ம போகக்கூடிய Pancharama சேத்திரம். இது எதுக்குடா Pancharama சேத்திரம் வச்சுருக்காங்கன்னு நானும் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆரம்ப காலகட்டத்தில் Pancharama சேத்திரம்னாக்க பெருமாள் கோயிலோன்னு கூட நினச்சேன்னா பாருங்க. ஆனால் ஆந்திர மாநிலத்தில் இந்த Pancharama சேத்திரத்தை போய் பார்க்கணுங்கிறது ஒரு மிகப்பெரிய புனித யாத்திரையாக நினைக்கிறாங்க. இந்த அஞ்சு கோயிலும் வெவ்வேறு இடத்துல இருக்குது. சில கோயில் நம்ம ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில கோயில் அரை மணி நேரத்தில் எல்லாம் போய் சேர்ற மாதிரி இருக்கும். நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த வரலாறை தெரிஞ்ச உடனே நம்ம தொடர்ந்து போய் அஞ்சு கோயிலையும் பார்க்குறோம். நம்மளோட ட்ரிப்பில் ரொம்ப செமையாக இந்த வழிபாடு அமையணும்னு. ஆனால் அதுக்கு எங்களுக்கு ஆகக்கூடிய நாள் ரெண்டு. நார்மலாக டூர் மாதிரி இங்கே எல்லோரும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களாம் ஒரே நாளில் போயிடுறாங்க. நமக்கு அது செட் ஆகாதே. நம்ம எல்லா கோயிலுமே பாட்டு படிக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கிருஷ்ணா நதி. உங்களுக்காக பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கோம், சரிங்களா? வீடியோ பெருசாக இருந்தால் கூட கோயிலை நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக பாருங்கள் பாருங்கள் நான் சொன்னாப்புல ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டெப்ஸில் நம்ம ஏறினா தான் நம்ம மேலே போய் சாமியை பார்க்கணும். நாங்கள் என்ன பண்ணோன்னா கீழே வந்து இப்படி எல்லா பிரகாரத்தையும் சுற்ற ஆரம்பித்தோம். இப்படி சுற்றிட்டு வரும்போது எப்படியா அதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. நம்ம ஊரில் மாடக்கோயில்னு இருக்கும். நம்மளோட சோழ மன்னன் கோச்செங்கன் என்ன பண்ணார்னா, அவர் தான் மாடக்கோயிலை கட்டுவார். அப்படியே மாடக்கோயில் பெருசு பெருசாக ஒவ்வொரு கருவறையும் மேலே இருக்கிற மாதிரி, அதை பெருங்கோயில்னு கூட சொல்லுவாங்க. நம்மளுடைய அப்பர் சுவாமிகள் கோயிலுடைய வகைப்பாட்டில் தாள கோயில், மாடக்கோயில், ஆழக்கோயில் அப்படின்னு கோயில்கள் ஒவ்வொன்றையும் வேறு வேறு மாதிரியான இதில் பாட பாடல்கள் எல்லாம் நிறைய படிச்சிருப்பார். இந்த கோயிலை நான் வலம் வரும்பொழுது எனக்கு இதோடைய அமைப்பு மாடக்கோயில் மாதிரி தான் இருந்தது. நாங்கள் பொறுமையாக நிதானமாக இந்த தலை விருட்சத்தில் உட்காந்து பஞ்சாட்சரத்தை சொன்னோம். பார்த்திங்களா, வன்னி மரம் எப்படி இருக்குது. இப்போ எந்த ஒரு இடத்துக்கு போனோம்னாலும் பொறுமையாக நம்ம உள்வாங்கணும். போயிட்டு ப்ரெசன்ட் டீச்சர்னு சொல்லிட்டு வர்ற மாதிரியா சாமியை பார்த்துட்டு வர முடியும்? எவ்வளோ நாள் கழித்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன் தெரியுமா? ஆனால் கூட இப்போ போயிட்டு வந்த மாதிரி என் மனசில் அவ்வளோ பசுமையாக நிறைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்காகவே மெயினாக அந்த வீடியோவை எடுத்தோம். எப்படி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு பாருங்க. நாகப்பாம்பு இந்த ஊர்லேயும் நிறையா பரிகாரம் வச்சுருக்காங்க போல். இதெல்லாம் பார்த்து சுற்றிட்டு வந்தால் இவர் யார் தெரியுதா? நல்லா பாருங்க, நம்ம சண்முகர்.
அவரை எப்படி வச்சுருக்காங்கன்னு. எனக்கு இந்த மாதிரி ஆறு முகத்தை இப்படி ஸ்தாபித்து வச்சாலே பயமாக இருக்கும். ஏன் ராவணன் மாதிரி வச்சுருக்கீங்கன்னு. நியாயப்படி எப்படி இருக்கணும் தெரியுமா? அந்த இன்னொரு முகம் மறைஞ்சிருக்கணும். ஏன்னா அதான் திரோதன சக்தி இல்லை. அதனால் ஆறு முகத்துலேயும் ஒவ்வொரு திசையாக வந்து கடைசியில் இருக்கிறது மறைவாக இருக்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சண்முகரை கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பாட்டெல்லாம் பாடி மேலே போய் சுவாமியை தரிசிக்க முயற்சி பண்ணோம். சுவாமி எப்படி இருப்பார் தெரியுமா? பெரிய பானம், பானம் வளருதுன்னு வேற சொல்கிறாங்க. அவருடைய திருமேனியை பார்த்து அப்படி அசந்து போய் நின்றுட்டேன். இருங்க, உங்களுக்கு கூகுளோட உதவியில் மூலஸ்தான ஃபோட்டோவை எப்படியாவது மெர்ச் பண்ணுறேன். எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய திருமேனி, அப்படி மிரண்டு போய் நின்றுட்டேன். எப்பா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது ஐயா, என் கண்ணுக்குள்ளே உன்னை வச்சுருந்தேனே, என் கண்ணை தாண்டி பிரம்மாண்டமாக நிற்கிறேயப்பா அப்படின்னு மெய் மறந்து மறக்காமல் செல்ஃபி எடுத்துகிட்டு கீழே இறங்கணும். முத நாள் நைட்டும் பார்த்தேன், மறுநாளும் பார்த்தேன், இன்னமும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுதுங்க. என்ன பண்ணுறது, சிவக்கொழுந்து எப்பயுமே அப்படிதான். என் உள்ளம் கவர்ந்த கல்வன்க அவன். இருந்தாலும் நம்ம அடுத்த கோயிலுக்கு போகணுமே. இங்கேருந்து கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கிட்ட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாடிக்கொண்டா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சிவாலயம். மலை மேல சுவாமி இருக்காரு. நம்ம Pancharama கஷேத்திரத்தை நோக்கி பயணிக்கிறதுனால இந்த கோயிலுக்கு நம்மளால போக முடியல. பிறிதொரு காலத்துல கண்டிப்பா இந்த கோயிலுக்கு நம்ம போலாம்.
இப்போ நம்ம போக போகிற அடுத்த திருத்தலம் சோமராமா. சோமராமாவுக்கு போகணுன்னா மசூலிப்பட்டினத்தை கடந்து போகணும். வாவ், ஹிஸ்ட்ரியில் மசூலிப்பட்டினம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அப்படிப்பட்ட இடத்துல சாப்பிட்டோம். ரொம்ப நல்ல சாப்பாடுங்க, வேறு லெவல் மீல்ஸ். இவங்களுக்கு கூகுளில் நான் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்தேன்னா பார்த்துக்கோங்க. மசூலிப்பட்டினத்தை பற்றி சொல்லணுன்னா ஒரு பெரிய வீடியோவே போடணும். எவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும். முகலாயர்களுடைய விஷயத்த சொல்லும், அப்புறம் நம்மளோட ஆங்கிலேயர்களோட விஷயத்த சொல்லும். சரி சரி வாங்க வாங்க, நம்ம ட்ரிப்புக்கு வந்துட்டோம். பீமாவரம், சோமராமா இருக்கக்கூடிய திருத்தலம் தான் இந்த பீமாவரம். பீமாவரத்தில் சுவாமியை யார் வணங்கியிருக்கான்னா சந்திர பகவான். ஐயோ சொல்ல மறந்துட்டேனே, இந்த அஞ்சு இடத்துல சிவலிங்க திருமேனி விழுந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல சுவாமியை ஒரே நேரத்தில் வணங்கியிருக்காங்க. அதுபடி மொதல் நம்ம போன அமராவதியில் சுவாமியை வணங்கினது யாருன்னா இந்திரன். இந்த கோயிலில் வேற யார்? சந்திர பகவான். நாங்கள் ஒரு நாலரை மணிக்கு உள்ளே வந்துட்டோம். எப்படியாவது அடுத்த திருத்தலத்தை வேற பார்க்கணும், சுவாமியை பிரகாரத்தை வேற சுற்றணும்னு போனால், என்னய்யா வித்தியாசமாக கோயிலை கட்டிருக்கீங்க, எங்கே போய் நான் சாமியை பார்க்க, நம்ம வேற மொதல் அம்பிகையை தரிசனம் பண்ணிட்டு இல்லை சிவக்கொழுந்தை பார்ப்போம் அப்படின்னு கோயிலை வலம் வர ஆரம்பித்தோம். இது கூட மாடக்கோயில் அமைப்பே தான். ஆனால் என்ன, கொஞ்சம் மாடர்னாக இருக்கக்கூடிய மாடக்கோயில். கோயிலோட பிரகாரத்தை ஆழ்ந்து சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துல எல்லாம் எல்லா கோயிலையும் ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க, தங்குறதுக்கும் இடம் வச்சுருக்காங்க. உண்மையிலே இந்த கவர்மெண்ட்டு எல்லா கோயிலையும் ஒழுங்காக பராமரிக்கிறாங்க. ரொம்ப காசு காசுன்னு நம்மளை டார்ச்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் சந்தோஷமாக நம்ம பாட்டு பாடலாம், யாருமே நம்மளை தடுக்க மாட்டாங்க. அப்படியே நம்மளுடைய திருமூலரோட திருமந்திரத்தை பாடி வலம் வரும் பொழுது கிடச்சிச்சு பாருங்க ஒரு சந்தோஷம், அவ்வளோ நல்ல சந்தோஷம். இவங்களுக்கெல்லாம் மொழி தெரியுதோ தெரியலையோ, நம்ம சாமியை பற்றி பாடுற பாட்டை எல்லாரும் விரும்பி கேட்குறாங்க. அவ்வளோ மன நிறைவாக இப்படி வலம் வந்தோம். அதே போல் இங்கே எல்லாரும் இந்த நாக வழிபாட்டுக்கு நிறைய முக்கியத்துவம் தராங்க. இங்கே பாருங்கள் நம்ம சண்முகரை எப்படி வித்தியாசமாக இருக்காருன்னு. இங்கே வீடியோ எடுக்கலாமா கூடாதான்னு யோசித்து யோசித்து சரி உங்களோட பார்வைக்கு எடுப்போன்னு எடுத்தோன்னா பார்த்துக்கங்க. இவ்வளோ குட்டி குட்டி ஸ்வரூபங்கள் பாருங்கள். இந்த நாகலிங்க திருமேனிக்கெல்லாம் பக்கத்தில் தண்ணி எடுத்து நம்மளே அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாக வழிபாட்டுக்கு இந்த மாதிரி பகுதிகளில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சரி, ஏதோ ஒரு ஜோசியக்காரன் ராகு கேது மேட்டரை சொல்லியிருப்பாப்புல போல். சரின்னு வலம் வந்து அம்பிகை எங்கே இருக்காங்க அம்பிகை எங்கே இருக்காங்கன்னு தேடுனா நாங்கள் சுற்றி வந்து பார்க்குறோம், எந்த இடத்துலையும் அம்பிகையை காணோம். நம்ம வேறு அம்பிகையை தரிசனம் பண்ணணுமே அப்படின்னு கேட்டால் மேலே அம்பிகையான் கீழே சிவக்கொழுந்தான். அடேங்கப்பா, அபிராமி அந்தாதியில் அபிராமி பற்று அம்பிகையுடைய ரூபத்தை சொல்லும் பொழுது சுவாமியுடைய தலை மேலே அவ இருக்கிற மாதிரி பாட்டு படிச்சிருப்பார். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அப்படி அவளை போய் பார்த்தேன் பாருங்க, அவ்வளோதான். ஒட்டுமொத்த அழகும் ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தது. மனசு நிறைஞ்சு போச்சு. அந்த சூரியன் வேற அஸ்தமிக்கிற நேரத்தில் அப்படியே கோயில் மேலே வந்து அந்த பகுதியிலெல்லாம் விழும் பொழுது சொல்லவா வேணும், ஒளியாகவும் இருக்கா ஒளியாகவும் இருக்கா, உழிப்பட்டு சிலையாகவும் இருக்கா, எல்லாமா இருக்கக்கூடிய அவளை தரிசனம் பண்ணி அங்கேயும் பாட்டெல்லாம் படிச்சுட்டு கீழே இறங்கி சுவாமியை தரிசனம் பண்ணேன் பாருங்க. எப்பா எவ்வளோ அழகு ஐயா, அங்கே அவ்வளோ பெருசாக இருந்தீங்க, இங்கே என்ன வித்தியாசமாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தேன். இந்த கோயிலையும் மூலஸ்தானத்துக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ஆனாலும் கூகுள் உதவியில் உங்களுக்கு நான் மூலஸ்தான ஃபோட்டோவை இப்போ மெர்ஜ் பண்ணுறேன். மாடிப்படியை பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு. அஞ்சு கோயிலும் அப்படிதாங்க, மாடி ஏறி கீழே இறங்கி சாமியை கும்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் Pancharama சேத்திரம் வேறு லெவல். நந்திதேவரை பாருங்கள் எப்படி இருக்காருன்னு, எவ்வளோ அழகு தெரியுமா கோயில். இந்த சிவாலய தரிசனமே சொல்லணுன்னா இன்பத்தை தரும். அதுவும் இந்த மாதிரி வித்தியாசமான கோயிலெல்லாம் அப்பப்பா பேரின்பத்தை எனக்கு கொடுத்துரும். அவ்வளோ அழகான இந்த திருத்தலத்தில் சுவாமியோடைய திருமேனி எப்படி இருக்கும் தெரியுமா? உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என் உள்ளம் கவர் கல்வன் எப்படி இருக்கான் பாருங்க, அவ்வளோ அழகு. சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு மனநிறைவோட அப்படியே வெளியே வந்தேங்க. இந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கோயிலுக்கு போனோம். இந்த கோயிலில் பாருங்கள், அப்படியே மேலே அண்ணாந்து பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகாக ஒரு ஓவியத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்கன்னு. அதனால் உங்களுக்காக ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். கோயிலுக்கு வெளியே ஆப்போசிட்டில் ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்துல போய் நம்ம குளிக்கலாம் போல். ஆனால் கூட நம்ம அடுத்தடுத்த திருத்தலத்துக்கு போகிறதுனால நான் பெருசாக அதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணலை. பக்கத்தில் இன்னொரு கோயில்லாம் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து இந்த அஞ்சு கோயிலை தான் முழுசாக பார்க்கணும். அப்போ தான் நம்ம ஒடிசா வேறு போகணும். போகிற வழியில் இத்தனையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த ரோடு ட்ரிப் போகும்போது நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாரத தேசத்தோட பெருமையை ட்ராவல் பண்ணும்போது இன்னும் உணர முடியும். அவ்வளோ அழகுங்க நம்ம நாடு. வேறு எதுவுமே தேவையில்லை, நம்ம நாட்டில் இருக்கிற விஷயத்த பார்த்தாலே போதும். அந்த அளவு நம்ம நாட்டில் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய திருத்தலங்கள் இருக்குது. ஒவ்வொரு திருத்தலத்துக்கும் தனிப்பட்ட வரலாறு இருக்குது. சந்திர பகவான் வணங்கின இடத்துல அப்படி பிறையோட இந்த கோபுர தரிசனம் ரொம்ப அழகாக இருக்குல்ல. மறக்காமல் செல்ஃபி ரொம்ப முக்கியம். அதனால் இந்த கோயிலில் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஒரு நல்ல டீ கடையாக தேடி ஒரு கப் டீ குடிச்சிட்டு அடுத்த திருத்தலத்துக்கு பயணம் பண்ணோம். இங்கேருந்து நம்ம போகிற அடுத்த கோயில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல். அந்த இடம் ஷிரராமா. இந்த கூகுள் செல்லக்குட்டி சொல்கிற நேரத்தை விட நாங்கள் போய் சேர்றது இன்னும் லேட்டாயிடும். இங்கே பார்த்தீங்களா, அறக்க பறக்க வேகமாக வந்தோம், எப்படியாவது கோயிலை தரிசிக்கணுமேனு. வந்து பார்த்தா கோயில் கோபுரமே என்னை மிரள வச்சிருச்சு. என்ன அழகு பா, இது எப்படி வித்தியாசமாக கோயிலை கட்டியிருக்காங்க. முருடேஸ்வரருடைய ஷேப்பில் இருக்குது. ஆனால் முருடேஸ்வரர் கோயில் பெரிய கோயில், இது கொஞ்சம் சின்ன கோயில் அப்படின்னு தூரத்தில் இருந்தே அசந்து போயிட்டேன். கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்த பார்த்தீங்களா, செம பஜாரு. நிறைய கடைகள் இருக்கிறதுனால அந்த காரை பார்க் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் பட்டப்பாடு இருக்கோம். ஓய்யோ ஐயோ ஐயோ, ஒரு நல்ல இடத்த பார்த்து காரை வேற பார்க் பண்ணணும் அப்படின்னு அதுக்கு வேற நேரத்தை செலவிட்டுட்டோம். என்னால் தாங்க முடியலை. கோயிலை வேற பார்த்தாச்சு, சீக்கிரம் வேற போகணும், கோயில் நட சாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு.
ஆனால் பாருங்கள், இந்த கோயில் நட சாத்துறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குன்னாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கிட்டே இருக்குன்னு. அப்புறம் என்ன, சந்தோஷமாக நம்ம சாமியை கும்பிடலான்னு முடிவு பண்ணிவிட்டு கோயிலை போய் பார்த்தா மொதல் ரெண்டு கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுமா? எந்த மாதிரி இடத்துல அமைஞ்சிருந்தா கூட இறைவனை வணங்கக்கூடிய பக்தர்கள் எண்ணிலடங்காத தன்மையில் அவரை வந்து தரிசிக்கிறாங்க பாருங்க. அடேங்கப்பா, வெளியே இருக்கிறதுக்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம். மொதல் திருத்தலத்தை இந்திரன் வழிபட்டார், ரெண்டாவது திருத்தலத்தை சந்திரன் வழிபட்டார்,
இந்த திருத்தலத்தை ராமர் வழிபட்டிருக்கார். அதாவது விஷ்ணு வந்து வழிபட்ட திருத்தலம் எதுனா இந்த ஷிராராமா. இந்த திருத்தலத்துடைய அழகை உள்ளே வந்து பாருங்கள், எப்படி புனரமைப்பில் புது பொழிவோடு இருக்குது. ஆனால் மிக மிக பழமையான திருத்தலம். இந்த திருத்தலத்தையும் எனக்கு பிரகாரத்தை சுற்றுறது ஒரே குழப்பமாக இருந்தது, வித்தியாசமாக இருக்குது. இப்போ நம்ம ஊர்லலாம் இருக்கும்ல ஒவ்வொரு பிரகாரம், அது மாதிரி இல்லை. நான் வேறு அம்பிகையை பார்த்துட்டு தான் சுவாமியை தரிசிக்கணும்னு வேற ஒரு கொள்கை. இங்கே பாருங்கள், சிவலிங்க திருமேனியை என்னம்மா வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த ஊர்ல எல்லாம் எப்படின்னா கோயில் வணங்குறதுக்கு மட்டும் இல்லை, மக்களுடைய ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸாகவும் வச்சுருக்காங்க. உண்மையிலே அப்படி தாங்க இருக்கணும். அதுக்கு தானே கோயிலை கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு சொரூபமும் வேற லெவல். மகாலட்சுமியெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மயங்கி கீழே விழுந்துருவீங்க, அவ்வளோ அழகு. இந்த கோயிலில் ஒரு கோயில் குருக்கள் தெலுங்கில் என்னை கூப்பிட்டு பேசினார். பக்கத்தில் எங்கள் அண்ணன் இருந்துச்சு, அதுக்கு நல்லா தெலுங்கு தெரியும், அதனால் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுச்சு. என்ன கேட்டார்னா, சிவபெருமானுக்கு ரெண்டு விஷயம் பிடிக்கும் தெரியுமாம்மா அப்படின்னாரு. அப்படியா, என்னென்ன பிடிக்கும்னு கேட்டேன். ஒன்று தியானம் பண்ணுறது, இன்னொன்று உன்னை மாதிரி இப்படி பாட்டு படிக்கிறது. நீ ரெண்டையும் பண்ணுற, அதனால தான் அவர் உன்னைய எங்கே இருந்தோ எங்கேயோ கூட்டு வந்து உன்னைய தரிசனம் பண்ண வைக்கிறாருன்னாரு. அதை கேட்டு மனசு அப்படியே நிறைஞ்சிருச்சு. உண்மைதான். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட எனக்கு இப்படி ஒரு வழிபாடு இருக்குன்னே தெரியாது. இந்த பஞ்சராமலு சேத்திரம்னு இருக்குது, அஞ்சு கோயிலையும் தரிசிக்கணும்னு. ஆனால் சுவாமி பார்த்தீங்களா, எனக்கு எது பிடிக்குங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதனால தாங்க அவர் தாயினும் சிறந்த தயவான தத்துவன், அவ்வளோ நல்லவன். என் மேலே அவனை விட வேற யார் அன்பு செலுத்த முடியும்? இந்த அற்புதம் இப்படி உறைஞ்சி இருக்கக்கூடிய இந்த கோயிலில் சிற்பங்கள்லாம் எப்படி அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றையும் ஆழ்ந்து ரசிக்கிற மாதிரி இருந்தது. இந்த கோயிலுடைய வடிவமைப்பே இன்னும் பல வருஷம் கழித்து என்கிட்ட கேட்டால் கூட சொல்கிற அளவு அவ்வளோ நிறைவாக இருந்தது. இந்த கோயிலுக்குள்ளே நாங்கள் போகிறப்போ மூலஸ்தானத்தில் நான் போகாமல் வெளியே தான் நின்னோம். ஆனால் அந்த கோயில் குருக்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சுவாமியை தரிசனம் பண்ண வச்சார். வித்தியாசமாக இருந்தார் சுவாமி. வாங்க, கூகுளோட உதவியில் உங்களுக்கு நான் மூலஸ்தானத்தை காட்டுறேன். மாதொரு பாகன் உமை பங்கன் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? வேற லெவல் அழகு இல்லை. இந்த அமராவதீஸ்வரரில் பதினஞ்சு அடி உயரத்தில் இருப்பார். அவருடைய பானம் அவ்வளோ பெருசு. இங்கே வித்தியாசமாக இருக்கார். சோமராமாவில் காலையில் ஒரு கலரு, நைட்டு ஒரு கலருன்னு தெரிவார். இப்படி நம்ம போன இந்த மூணு கோயிலும் நம்ம மனசுக்குள்ளே நிறைஞ்சு போச்சு இல்லை. நம்ம ஊர் மாதிரி இந்த ஊரில் பள்ளியறை பூஜையெல்லாம் இல்லை. ஆனால் கூட சுவாமியை வணங்கிட்டு நமக்கு கொஞ்சம் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. பிரசாதத்தை சாப்பிட்டு வெளியே வந்து ஒரு டின்னரை முடிச்சுட்டு வித்தியாசமாக பெசரட்டு தோசையெல்லாம் இந்த ஊரில் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு அடுத்த திருத்தலத்துக்கு போகிறதுக்கு கூகுள் செல்லக்குட்டி நமக்கு ஹெல்ப் பண்ணா. அப்படி நாங்கள் போகிற வழியில் போய் என்ன கோயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிகா பரமேஸ்வரி திருக்கோயில். வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டேன். இந்த ஊர் மக்கள்லாம் நல்லா சாமியை கொண்டாடுறாங்கல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம பார்த்த எல்லா திருத்தலத்தை பற்றின டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேப்பு லொக்கேஷனையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். கூகுள் மேப்பில் நம்ம கோயிலுடைய பேரை போட்டாலே போதும், அவளே நம்மளை கூட்டிகிட்டு போயிடுறாள். அந்த மாதிரி தான் நாங்கள் இப்போ அடுத்த திருத்தலத்துக்கு போகிறோம். நைட்டு அங்கே தான் ஸ்டே பண்ணணும். மறுநாள் காலையில் சுவாமியை தரிசிக்க போகிறோம். எந்த ஒரு திட்டத்தையும் நம்ம வகுக்கிறதே இல்லை. ஏன்னா இறைவனின் பேரருள் பெருங்கருணை நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நம்புகிறேன். அவருக்கு தெரியும்ல எங்கே போய் நம்ம தங்குவோம், எங்கே நம்ம சாப்பிடுவோன்னு. இந்த மாதிரி தாங்க எங்களுடைய எல்லா ட்ரிப்பும் அமைஞ்சது. இந்த நாங்கள் போன பதினாலு நாளும் செம்ம என்ஜாய்மெண்ட். வித்தியாசமான மனிதர்கள், வித்தியாசமான திருத்தலங்கள், அப்புறம் வித்தியாசமான உணவு. இப்போது ஆந்திராவில் இருக்கிற வரைக்கும் நம்மளோட ஆட்டம் கொண்டாட்டம் தான். ஒடிசாவுக்கு போனால் தான் தெரியும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு. சரி, உங்களை கூட நான் அடுத்த காணொலியில் நாங்கள் போன அடுத்த Pancharama சேத்திரத்தை ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.